ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. காதல் என்பது வெறும் உணர்வு மட்டும் கிடையாதுங்க, அது வாழ்க்கையின் மிக அழகான அனுபவம். ஆனால் அந்த காதல் வெற்றி பெற கிரகங்களின் ஆசீர்வாதம் ரொம்பவே முக்கியங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எந்தெந்த ராசிக்காரர்கள் தங்களோட காதல் வாழ்க்கையில் வெற்றியின் உச்சத்தை தொட போறாங்க, யாருக்கு பிடித்தமான துணையுடன் கரம் கோர்க்கும் வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு, எந்த ராசிக்காரர்களின் நீண்ட நாள் ஏக்கம் நிறைவேற போகுது அப்படின்னு ஜோதிட விதிகளை பிணைத்து பிரபஞ்சத்தின் ரகசியங்களை அவிழ்த்து உங்கள் காதல் வெற்றி ராசிகளை பற்றி அழகாக பார்க்கலாங்க. ஜோதிட ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காதல் மற்றும் உறவுகளுக்கு மிக சாதகமான கிரக அமைப்புகளை கொண்ட ஒரு ஆண்டாக அமையுங்க. குறிப்பா சுக்கிரன் மற்றும் குருவின் சஞ்சாரம் சில ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகுதுங்க. இதுல முதலிடத்தில் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பொற்காலமாக இருக்குங்க. உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் மிக வலுவான நிலையில் சஞ்சரிக்கிறாரு. மேலும் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சாதகமாக விழுவதால் நீண்ட காலமாக தயங்கி நின்றவர்கள் துணிச்சலுடன் தங்கள் காதலை வெளிப்படுத்துவாங்க. இந்த ஆண்டு சனி பகவானின் நிலை ஏற்கனவே இருக்கும் உறவுகளுக்கு வலுவான அடித்தளத்தை அமைத்து கொடுக்கும். உங்களுக்கு திருமண தடைகள் நீங்கி உங்கள் காதல் திருமணத்தில் மலர அதிக வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் காதலை சொல்வதற்கு உகந்த மாதங்கள் மார்ச் முதல் ஜூன் வரைங்க. அடுத்தது கடகம். உணர்ச்சி பூர்வமான கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகவும் இதமான ஆண்டாக அமையுங்க. உங்கள் மனதில் உள்ள குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுக்கும் சக்தி கிடைக்கும். புதிய நபரை தேடுபவர்களுக்கு இந்த ஆண்டு நேர்மையான உண்மையான துணையின் அறிமுகம் நிச்சயம் உண்டுங்க. சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த நீங்க இந்த ஆண்டு ராகுவின் சஞ்சாரத்தால் உறவில் இருந்த தேவையற்ற பயங்கள் நீங்கி மனதுக்கு பிடித்த ஒருவருடன் ஆழமான உறவை வளர்த்து கொள்வீங்க. குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு காதலை சொல்ல உகந்த மாதம் ஜூலை மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை. அடுத்தது துலாம். துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன் தாங்க. காதல், அழகு, உறவு ஆகியவற்றின் சின்னமாக இருக்கும் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் ராசியின் முழு ஆற்றலை பெறுவீங்க. பிரிந்திருந்த காதலர்கள் மீண்டும் இணையவும் தவறான புரிதல்கள் நீங்கவும் இந்த ஆண்டு வழிவகுக்கும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் கிரகங்களின் சஞ்சாரம் மிகவும் வலுவாக இருப்பதால் காதல் உறவில் இழந்த சமநிலையையும் மரியாதையும் திரும்ப கிடைக்குங்க. திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகள் வெற்றியில முடியும். நீங்கள் காதலை சொல்வதற்கு உகந்த மாதங்கள் ஜனவரி மற்றும் அக்டோபர் நவம்பர் மாதங்கள். அடுத்ததாக மீனம். மீனம் ராசிக்காரர்கள் எப்போதும் கனவு உலகிலேயே சஞ்சரிப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் கனவுகள் நனவாக போகும் ஆண்டாக இருக்குங்க. நீங்க கற்பனை செய்த ஒரு லட்சிய துணையை சந்திக்கும் வாய்ப்பு அதிகம். ஏற்கனவே காதல்ல இருக்கிறவங்க உறவில் புதிய ஆழத்தையும் அர்ப்பணிப்பையும் காண்பாங்க. குருவின் ஆதிக்கம் நிறைந்த ராசி நீங்க என்பதால் உங்கள் நேர்மறை எண்ணங்கள் காதலில் வெற்றியை ஈட்டித் தருங்க. இந்த ஆண்டு செவ்வாயின் பார்வை, குருவின் பார்வை உங்களுக்கு காதலில் துணிச்சலை கொடுத்து நீண்ட நாள் மனதில் இருந்த விஷயத்தை வெளிப்படுத்த உதவும். உங்களுக்கு காதலில் வெற்றி பெறக்கூடிய மாதம் ஏப்ரல் மற்றும் டிசம்பர் மாதங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு காதலில் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குங்க. ஆனா முயற்சி செய்தால் உறவு சரியாகுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு காதலில் கொஞ்சம் ஸ்லோ குரோத் இருக்கும். ஆனா இயர் எண்டில் நல்ல டேர்னிங் பாயிண்ட் அமையுங்க. மேசராசிக்காரர்கள் முக்கியமா காதல்ல கவனமா பேச வேண்டிய ஆண்டாக இருக்குங்க. ஆனா ஒரு விஷயத்த நீங்க நினைவுல வச்சுக்கணுங்க. jothidam என்பது வழிகாட்டி மட்டுமே. கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் உங்களோட முயற்சி, உண்மை, நம்பிக்கை மற்றும் காதலியிடம் நீங்கள் காட்டும் அன்பு ஆகியவைதான் உங்கள் காதல் வெற்றியின் உண்மையான சாவிங்க. ரிஷபம், கடகம், துலாம் மற்றும் மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் காதலில் மகத்தான வெற்றிகளை காண போறீங்க. உங்கள் ஜாதகத்தில் உள்ள தனிப்பட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து அறிந்து கொள்வது ரொம்பவே முக்கியங்க. இந்த ஆண்டின் காதல் வெற்றி உங்களோட கையில தான் இருக்கு. அனைவரின் காதலும் ஜெயிக்க நான் வாழ்த்துறேங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஜோதிட தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காம தமிழமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மணி பொத்தானையும் அழுத்திருங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.